வணக்கம் நண்பர்களே, lining jacket தைக்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்ப்போம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு பிட்டு ஒன்று வச்சுக்கணும். கீழே வந்து ஜாக்கெட் பிட்டு வச்சுட்டு மேலே லைனிங் பிட்டு வச்சுக்கலாம். ஆப்போசிட் வந்து கரெக்டாக பாருங்கள். ஒரு கா ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து பிடிச்சி தைச்சிக்கலாம். ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த ஆப்போசிட் வந்து க நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். திருப்பிட்டு மேலே ஒரு ஓரத்தையில் ஒன்று போட்டுக்கலாம். கச்சோலிப்பட்டி வந்து லைனிங் மேலே வந்து ஒரு ஓரத்தையில் போட்டுக்கோங்க. திருப்பிட்டு அப்புறமேட்டு வந்து மேலே ஒரு பாயிண்ட் ஒன்று போட்டுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மூணு பீஸ் வச்சு ஒன்றா வந்து மடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி மடிக்காதீங்க. அது வந்து ஃபினிஷிங் வந்து கீழே வந்து குத்துற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தச்சு பாருங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு பீஸும் ஒரே லெவலில் வச்சு கட் பண்ணிப்போம். இதில் வந்து ஆப்போசிட் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. கச்சோலிப்பட்டி ஸ்லீவு பிரிண்ட்டு எல்லாமே ஆப்போசிட் இருக்கும், அதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஒரே லெவலாக இருக்குது. ரெண்டு பீஸும் ஒழுங்காக வந்து கரெக்டாக லெவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் நம்ம. பாருங்கள், ஆப்போசிட் கரெக்டாக இருக்குது. லெஃப்ட் ரைட் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிப்போம். பாருங்கள், ஸ்லீவ் வந்து கரெக்டாக லெவலாக வச்சுட்டோம். அப்படியே வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச் மடிச்சுக்கிறேன். நான் வந்து பதினஞ்சு இன்ச்சு லென்த்து கை, ஸ்லீவ் இறக்கம் வந்து பதினஞ்சு, த்ரீ ஃபோர்த் கட்டிருக்காங்க. த்ரீ ஃபோர்த்னால் வந்து பதினாலுலேருந்து வைக்கணும். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வரையும் த்ரீ ஃபோர்த்து. இது வந்து பதினஞ்சு இன்ச்சு லென்த்து வச்சுருக்கோம், அதான் த்ரீ ஃபோர்த்து. கை லூஸ் வந்து பத்து இன்ச்சு. இதில் வந்து முண்டா கழிச்ச பக்கம், முண்டா கழிக்காத பக்கம் இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், அந்த பக்கம் வந்து ஸ்டார்டிங் வச்சு முண்டா கழிச்ச பக்கம் வச்சுருக்கோம். இது முண்டா கழிக்காத பக்கம் ஆப்போசிட்டு கரெக்டாக மாறி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் கரெக்டாக பார்த்துங்க. இப்போ வந்து ஃபுல்லாக சுற்றி தச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
எப்பயுமே லைட்டாக ஒரு நூல் இருந்தாலும் பிசு இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். லைட்டாக பிசு இருந்தாலும் சரி அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். எப்பயுமே பதினஞ்சு இன்ச்சுனா வந்து அந்த முண்டா கைது வந்து மூணு இன்ச்சு இருக்கணும். நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி, நீங்கள் அஞ்சு இன்ச்சே வச்சாலும் சரி, மூணு இன்ச்சே வச்சாலும் சரி, அந்த முண்டா வந்து கழிச்சிடணும். கரெக்டாக மூணு இன்ச்சு அந்த முண்டா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லி தருவாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா அந்த முண்டா கழுத்து அந்த மூணு இன்ச்சு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த அக்கில் வந்து சுருக்கம் இல்லாமல், பிரிண்டில் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு மேலே வச்சோன்னா கையெல்லாம் வந்து தூக்குற மாதிரி இருக்கும், இல்லை பிடிக்கிற மாதிரி இருக்கும், கை நீங்கள் தூக்க முடியாது. அதெல்லாம் மூணு இன்ச்சு மட்டும் வச்சாலே போதும். நெக்ஸ்ட்டு பேக் ரெடி பண்ண போகிறோம். கீழே வந்து அப்படியே ஒன்று இன்ச்சு மடிச்சுக்கிறேன். நீங்கள் சுற்றி தைச்சிட்டு கூட வந்து மடிச்சுக்கலாம். சுற்றி ஃபுல்லாக தைச்சிட்டு கூட மடிச்சுக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம வந்து க கழுத்து பீஸ் கட் பண்ணோம், கழுத்து கட் பண்ண நெக்கு கட் பண்ணக்குள்ளே லாஸ்ட்டாக தான் வந்து கட் பண்ணுவோம். அதே போல் நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா வந்து கீழே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்ம வந்து கீழே மடித்து தைக்கிறோம். அதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக கூட வந்து மடித்து தைக்கலாம். நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுங்க நண்பர்களே. ஃபுல்லாக வந்து தைச்சிக்கலாம். எங்கேயுமே இழுக்கக்கூடாது, ஒரே லெவலில் தைங்க. தைக்கிறது எடிட்டிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நானே பண்ணுறேன். எல்லாமே ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணுறது, வாய்ஸ் இது பண்ணுறது எல்லாமே வந்து தனியாக நானே பண்ணுறேன். நம்மளுக்குன்னு வந்து யாரும் போடல. ஏன்னா வந்து யூடியூப்பில் நம்மளுக்கு எப்போனா ஒரு தடவை தான், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து சம்பளம் எதனா வருது, ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரம்ன்ட்டு. அதில் வந்து எல்லாம் வந்து ஆள் வச்சு நம்ம போட முடியாது. அதில் வந்து நானே எல்லாமே பண்ணிக்கிறேன். நான் லெவலாக கட் பண்ணிக்க. ஒரு ஒரு லைனிங் வந்து எப்பவுமே வந்து கட் பண்ணக்கூடாது. அந்த பாடி பீஸ் மட்டும்தான் வந்து கட் பண்ணணும். ஜாக்கெட் பிட் மட்டும்தான் கட் பண்ணணும். லைனிங் பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டுத்தையும் வச்சு பார்க்குற மாதிரி கரெக்டாக இருக்குது. பேக்கு கழுத்து பேருங்குமே மாறல பாருங்கள், ஒரே லெவலாக இருக்கும். அதில் வந்து லைனிங் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். பாடி பீஸ் ஒரு நூல் இருந்தாலும் கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பிரிண்ட் ரெடி பண்ணிப்போம். இந்த மாதிரி தச்சுன்னு வந்து பிரிண்ட் வந்து ஆப்போசிட் மாறாது, ஈஸியாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சுற்றி தச்சுட்டு திருப்பி கட் பண்ணிக்கலாம். இழுக்கக்கூடாது, அந்த துணியுமே வந்து இழுக்காமல் கரெக்டாக தைங்க நண்பர்களே.
நான் வந்து நிறையா வளவளன்னு பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நம்மளது எல்லாமே செயல் தான். உங்களுக்கு வந்து வீடியோ போட்டு அப்படியே பேசிகிட்ருக்கேன் நான். அதில் வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்தாலே என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஜாக்கெட் தைச்சிடலாம். அதெல்லாம் நீங்கள் பார் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு ப்ளவுஸ் வந்து தைக்க கற்றுக்குங்க. பாருங்கள், லைனிங் வந்து ஒரு நூல் கூட கட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஜாயிண்ட் ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு டாட் போடுறோம். ஒன்றரைக்கு மூணு, அதான் மூணு இன்ச்சு ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரெண்டரைக்கு ஒன்றரைக்கு மூணு இன்ச்சு போடுறோம். இதை முண்டா வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. கீழே பிரிண்ட்டு டாட் வந்து அது ஒரு முக்கால் இன்ச்சு முன்னா எடுத்துங்க. இப்போ வந்து அந்த அக்கல்லேருந்து ஒரு டாட் போடுறோம். அந்த அக்கல் இதுலேருந்து ஸ்லீவ் முண்டாலேருந்து ஒரு டாட் போடுறோம். த்ரீ டாட் ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்கும். நம்ம கஸ்டமர்லாம் வந்து ஒரு தடவை நம்மக்கிட்ட தைச்சிட்டாங்கன்னா திருப்பி வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கினீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து எங்கேயுமே போக மாட்டாங்க, உங்களை தேடி தான் வருவாங்க. அதால் பார்த்து இந்த மாதிரி கற்றுக்குங்க, கற்றுட்டு தைங்க. ஃபஸ்ட்டு புதுசாக நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா வந்து உங்கள் ப்ளவுஸ் மட்டும் தச்சு பாருங்க. அந்த மாதிரி என்னை பார்த்துட்டு அப்புறமேட்டு மற்றவங்க ப்ளவுஸ் வந்து தச்சு பாருங்கள். கட்டிங்கும் சரி stitching சரி எந்த பார்த்து பொறுமையாக கற்றுக்கிட்டு அப்புறமேட்டு கரெக்டாக வந்து தைங்க. அடுத்தவங்களது வாங்கி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக வரும். பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. பாருங்கள், இதுவும் த்ரீ டாட் போட்டாச்சு. இப்போ வந்து கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் இன்ச்சு பிடிக்கணும். கச்சோலி பட்டை வந்து ஹாஃப் அன் இன்ச்சு கரெக்டாக பிடிக்கணும். ஒரே லெவலாக இருக்கணும். ஒரு இடத்துல கம்மி ஒரு இடத்துல ஜாஸ்தி இருக்கக்கூடாது. ஒரே லெவலாக தைங்க. அதை வந்து அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு புரியணும். அந்த மாதிரி பார்த்துட்டு பெண்ட் பெண்டாக இல்லாமல் தைங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
அர்க்காத் வந்து ஒரு நாலு நேட்ச் போட்டுப்போம். அதில் அந்த தை stitching வரைக்கும் தையல் கிட்ட வரைக்கும் அர்க்காத் போட்டுக்கலாம். மேலே வந்து கீழ் பக்கமாக திரு கச்சோலி பட்டை பக்கமாக வந்து திருப்பிக்கணும். மேல் பீஸ் எல்லாம் வந்து கச்சோலி பட்டை பக்கமாக திருப்பிக்கிட்டு ஒரு ஓரத்தில் ஒன்று போட்டுக்கணும். அப்புறமா ஒரு பாயிண்ட் எட்டு போட்டுக்கோங்க. இந்த கட்டிங் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, போய் பாருங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் வந்து கட்டிங் stitching ஃபுல் வீடியோ போடுறேன் நான். இதை பார்த்து பொறுமையாக ஃபுல்லாகவே கற்றுக்கிட்டு நீங்கள் பொறுமையாக கட் பண்ணிங்களா போதும். ஈஸியாக வந்து நீங்கள் tailor ஆகிடலாம். ப்ளவுஸ் வந்து தச்சு ப பழகிட்டு என்னை பார்த்து தச்சுங்க மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களை பார்த்து நான் தைக்கிறேன்ட்டு. அது ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. குப்பைப்பட்டி சிங்கிள் பட்டி வந்து அட்டாச் பண்ண போகிறோம். கொக்கி பட்டி ஐப்பட்டி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு வந்து புடிச்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு புடிச்சு வச்சுட்டு மேலே ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சு திருப்பி வந்து மடிச்சு வச்சுக்கலாம். நான் பேசுகிறத விட வந்து நான் ப தைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நான் தைக்க ப பேசுகிறத விட்டுருங்க, நான் தைக்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். மேலே ஒரு ஓரத்தில் போட்டுப்போம். போட்டு மே அப்படியே திருப்பி மடிச்சு வச்சுக்கலாம். எப்பவுமே வந்து கொக்கி பட்டி பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை வந்து பார்த்துங்க. பார்த்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிடுங்க. எப்போ வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். தச்சாச்சு. இப்போ வந்து மூ அப்படியே ரெண்டாக மடித்து உள்ளே திருப்பிப்போம். திருப்பிட்டு ஒரு பாயிண்ட் ஒன்று போட்டுங்க ஃபஸ்ட்டு. அப்புறமேட்டு திருப்பி சுற்றி தைச்சிக்கலாம். துச்சி சுற்றி வந்து ஒரு ஓரத்தையில் ஒன்று போட்டுப்போம். அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துப்போம். ஐ வந்து அந்த மிஷின்லேயே கட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து மிஷின்லேயே கட்டிக்கலாம்.
நீட்டாக தைச்சிட்டேன் நான், ஞாபகம் இல்லாமல் தைச்சிட்டேன். இப்போ வந்து அதை குறுக்காட்டி எடுத்துக்கிறேன் நான். அதை வந்து எல்லாமே வந்து ஐ கேட்பாங்க, கையால் கட்டுற ஐ கேட்பாங்க. இவங்க வந்து மிஷினில் கேட்டிருக்காங்க. அதில் வந்து மிஷினில் கட்டிட்டு எடுத்துப்போம். அஞ்சு ஐ கட்டிட்டு எடுத்துகிட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கும், இது சீக்கிரமாக பிச்சுட்டு வராது. தச்சுட்டு பிறகு லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்டாச் பண்ணிப்போம். ஆஃப் இன்ச்சு விட்ருப்போம். அந்த அரை இன்ச்சு வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் ரஃப் அடிச்சுங்க, எண்டு ஸ்டார்டிங் அண்டு எண்டு வந்து ரஃப் அடிச்சுங்க. இந்த ஜாக் மிஷினை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. அது சொல்லணும், நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒரு மிஷின் சர்வீஸ் வந்து போனேன் நான் வீட்டுக்கு, சர்வீஸ் பண்ணக்குள்ளே வந்து அவங்களுக்கு தெரியல, ஒரு தடவை கையில் ஊசி குத்திட்டுருக்கு. அது ஏன் காரணம் அப்படின்னா வந்து இந்த இது மாதிரி ஜாக் மிஷின் புதுசாக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா வந்து பேக்கில் ஒரு அழுத்த அழுத்திங்கன்னா வந்து மேலே வந்து ஊசி தூக்கும். அந்த மாதிரி தூக்கிட்டு பக்கத்தில் வந்து டென்ஷன் இருக்கும். அந்த மிஷின் அதுக்கு பட்டன் வந்து அழுத்தினா வந்து அந்த இது மிஷின் வந்து ரன் ஆகும் பொறுமையாக. அதெல்லாம் நீங்கள் பேக்கில் தூக்கிட்டு நீங்கள் அமைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி வந்து ஆகாது. அதில் வந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஜாக் மிஷின்லாம் நீங்கள் வச்சிட்ருக்கீங்க, இந்த மாதிரி வந்து வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி வந்து பவர் சேவர் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா வந்து ஜாக்குன்னு மற்ற பவர் சேவரும் சரி பேக்கில் எடுத்துங்க. நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. அந்த மிஷின் முன்னாடி மூவ் பண்ணக்குள்ளே மெரிக்கிறது, பின்னாடி வந்து கொஞ்சம் ஒரு அழுத்த அழுத்தினீங்கன்னா ஈஸியாக வந்து மேலே ஊசி வந்துடும். நீங்கள் அப்பப்போ இது பண்ணிக்கலாம், அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் மிஷின் வந்து விற்கிறவங்க அதை சொல்லி தரதில்ல, அதில் வந்து நான் சொல்கிறேன். அதை பேக்கில் நீங்கள் அழுத்தினீங்கன்னா மேலே ஊசி வந்துடும். நீங்கள் ஈஸியாகவே தந்து அதை வந்து ஊசி ஹேண்டில் பண்ணிக்கலாம், பார்த்துங்க. இப்போ கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணணும். கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணக்குள்ளே எப்பவுமே வந்து இழுத்து தைக்கக்கூடாது. நார்மலாக வந்து இழுத்து நான் நார்மலாகவே தைக்கணும், எதுவுமே இழுக்கக்கூடாது. கீழ் பீஸும் சரி, மேலே வந்து கழுத்து பீஸும் இழுக்காமல் தைக்கணும். தைச்சிட்டு மேலே ஒரு ஓரத்தை போட்டுக்கலாம். போட்டு டபுள் ஸ்டிச் கட்டுருங்க, பைப்பிங் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதில் மடிச்சுட்டு ரெண்டு தையல் ஒன்று போட்டுக்கலாம்.
இந்த கொளத்தூர் எல்லாம் இந்த கொளத்தூரில் சென்னை கொளத்தூரில் நிறைய மிஷின் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். உங்களுக்கு எதனா சர்வீஸ்னால் கூட என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இப்படி கடை கடைக்கு வந்து பார்க்கலாம். நீங்கள் எதனா டவு டவுட் இருந்தால் மிஷின் பற்றி எதனா டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன் நான். கரெக்டாக எட்ஜெல்லாம் தைக்கணும். பாயிண்ட்டு ஓரத்தை இல்லைன்னா வந்து கரெக்டாக வந்து அந்த ஓரத்தில் தைங்க. என்கிட்ட வந்து ஷாப்பில் நிறைய பேர் கேட்குறாங்க இந்த மாதிரி stitching சொல்லித்தாங்கன்ட்டு. எல்லாருக்குமே வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுறது நான். ஏன்னா வந்து நான் வந்து கடையில் கற்று நம்மளுக்கு இருக்கிற வேலையை கரெக்டாக இருக்கும் எனக்கு. அதில் கற்று அறுத்த முடியாத வந்து யூடியூப்பில் சொல்கிறத வந்து எல்லாமே சொல்லிடுறேன் நான். அதில் ஈஸியாக பார்த்து கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு சொல்லிவிடுவேன் நான். அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க, அப்பப்போ வீடியோ வரக்குள்ளே பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க அப்படின்ற நான். ஏன்னா எல்லாமே வந்து நான் கற்றுக்கிற மொத்தமே வந்து இதில் சொல்லிகிட்ருக்கேன் யூடியூப்பில். அதில் பார்த்து கற்று மற்றவங்கள பார்த்து நான் கற்று எப்பவுமே சொ பண்ண மாட்டேன் நான். எதுவுமே என்னால் என்ன முடியுமோ நான் என்ன கற்றுக்கணும் அது மட்டும்தான் நான் ப பண்ணுவேன். மற்றவங்கள பார்த்து நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரத்தில்லை நான். இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம். முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக் சைடு வரணும், முண்டா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட் பக்கம் வரணும். அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் அளவே இல்லை, ஆஃப் அன் இன்ச் பிடிக்கணும் ஸ்லீவு. எல்லாத்துக்குமே அளவு தேவையில்லை. நீங்கள் இதை பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பாருங்கள், சைடு கரெக்டாக இருக்குது. இதை வந்து எப்பவுமே செக் பண்ணிக்கணும். நீங்கள் தைக்கக்குள்ளே வந்து இந்த சைடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஒரு நூல் கட் பண்ணி கரெக்டாக வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணக்குள்ளே நீங்கள் வந்து முன்னாடியே செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு தான் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு கழிச்சிட்டேன். அந்த அட்டாச் வந்து கரெக்டாக அரை இன்ச்சு இருக்கணும். முண்டா கழிச்ச பக்கம் இப்போ ஃப்ரண்ட் பக்கம் தைக்கிறோம். ஒன்று ஒரே பக்கமாக தைச்சிருவீங்க ஒருத்தவங்க. அதை பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கங்க. முண்டா கழிச்ச பக்கம் முண்டா கழிக்காத பக்கம்னா ஒரு அர்க்காத்தை ஒன்று போட்டு வச்சுங்க. டவுட் உங்களுக்கு எதனா அட்டாச் பண்ணக்குள்ள டவுட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து முன்னாடியே அர்க்காத் போட்டு வச்சுங்க ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் அர்க்காத் போடாதீங்க. அது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க.
தைச்சாச்சு. செக் பண்ணிவிட்டு போய் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். பாரு, கரெக்டாக இருக்குது. இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துடுறோம் நண்பர்களே. பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு. இடுப்பு வந்து இடுப்பு லூஸ் வந்து முப்பத்தி மூணு, கை லூஸ் வந்து பத்து இன்ச்சு, செஸ்ட்டு வந்து இருபது வச்சுருக்கோம். இடுப்பு இறக்கம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அவ்வளோதான். அந்த அளவு இருந்தாலும் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிடலாம். கை இறக்கம் வந்து பதினஞ்சு இன்ச்சு, கழுத்து இறக்கம் வந்து ரெண்டரைக்கு ஆறு வச்சுருக்கோம். பேக் இறக்கம் வந்து மூன்றரை கீழே மட்டும். இந்த அளவுலாம் இருந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து தைச்சிக்கலாம். ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு. எப்பவுமே அக்கல்ல பிடிக்கல வந்து ரெண்டு இன்ச்சு தான் இருக்கணும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பேக் டாட் போடுவோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதில் வந்து பேக் டாட் போட்டுப்போம். பேக் டாட் போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிவிட்டு, இல்லை பேக் டாட் போட்டு கூட செக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு த செக் பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து ஒரு கால் இன்ச்சு பிடிச்சிட்டு ஒரு நாலு இன்ச்சு வரைக்கும் பிடிக்கலாம். பேக் டாட்டு நாலு இன்ச்சு இருக்கணும் எப்பவுமே பேக் டாட்டு. பாருங்கள், செக் பண்ணிட்டோம், பக்காவாக இருக்குது. ப்ளவுஸ் ரெடி ஆச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா தையல்லாம் போட்டுப்போம். எக்ஸ்ட்ரா தையல் மூணு மூணு தையல் போட போகிறோம். போட்டு நாட் கட்டுருக்கோம், நாட்டெலாம் அப்புறமேட்டு வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நானும் வளர முடியும். என் வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். நான் பேசுகிறத விட என் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஈஸியாக பார்த்து கற்றுங்க நண்பர்களே. மூணு தையல் எப்பவுமே வந்து மூணு தையல் நாலு தையல் போடலாம். மூணு தையல் போடுங்க போதும், ரெடி. வேணா வந்து திருப்பி போட்டுப்பாங்க அவங்க பிரிக்கிறதா இருந்தால். அதனால் மூணு தையல் போட்டுக்கணும். நூலில் வந்து எப்பவுமே வந்து தைச்ச உடனே வந்து நூல் கட் பண்ணுறேங்க. அப்போ தான் ஃபுல்லாக நூல் இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் தூர தூரம் வந்து நூல் கட் பண்ணிப்பீங்க. அந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. அப்பப்போ நீங்கள் நூல் வந்து கட் பண்ணிங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நூல் எப்போ தைக்கிறீங்களோ அப்போ கப்போ கட் பண்ணிங்க. ப்ளவுஸ் முடிச்சாச்சு. ஓகே, பாய் நண்பர்களே.